கர்னல் சோஃபியா குரேசி அவர்களை மிக மிக கொச்சையாக பேசின மத்திய பிரதேசத்துடைய பாஜக அமைச்சர் மீது எஃப்ஐஆர் போட சொல்லி அங்கே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டாங்க இந்த உத்தரவுக்கு எதிராக இந்த எஃப்ஐஆர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பதற்காக அவசர வழக்காக உச்சநீதிமன்றம் இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் பண்றாரு இந்த பாஜக அமைச்சர் இப்படி அவசர வழக்காக விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மனு போட்ட உடனே பார்த்தீங்கன்னா தலைமை நீதியாக இருக்கக்கூடிய பி ஆர் கவாய் அவர்கள் இந்த அமைச்சரை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாரு ரொம்ப ரொம்ப கண்டித்து பேசுறாரு இப்படி கண்டிச்சு பேசின பிறகு மே பதினாறாம் தேதி உங்களுடைய வழக்கை விசாரிக்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவையும் போடுறாரு அந்த வகையில மே பதினாறானா இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அதே போல் கோட்டீஸ்வர சிங் இந்த இரண்டு நீபதி அமர்வு கீழே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சர் சார்பாக வாதிட்ட வழக்கறிஞர் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை என்ன சொல்றாரு மீடியா வந்து ஒரு விஷயத்தை ஹைப் பண்ணிட்டாங்க அதை வச்சு எந்த உத்தரவும் போடாதீங்க அப்படி இருந்தும் கூட என்னுடைய மனுதாரர் மன்னிப்பு கேட்டுட்டார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னிப்பு மன்னிப்பு என்றே பேசிக்கிட்டே இருந்தார் உடனே உடனடியாக த குறுக்கிட்ட நம்மளுடைய நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா உன் கிடையாது சட்டப்படி இவரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் நீங்க மன்னிப்பு கேட்பதற்கு ஒன்றும் கண்டெம் ஆஃப் கோர்ட் எதையும் நீங்கள் செய்யலை வெளியில் பேசிட்டு வந்து மன்னிப்பு கடிதத்தோட கோர்ட்டுக்கு நீங்கள் வர்றீங்க அதுதான் எங்களால் புரிஞ்சுக்கிற முடியுது இதுக்கு பேர் மன்னிப்பு கிடையாது மன்னிப்பு என்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு கண்டபடி பேசிட்டு உடனே அதை சமாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதலை கண்ணீர் விடுக்கும் விதமாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்பிரதாயத்துக்கு பேசக்கூடியதான நாங்க பார்க்கறோம் அப்படிப்பட்ட கேஸாக தான் உங்களுடைய கேஸை பார்க்கறோம் நீங்க ஒரு மக்கள் பிரதிநிதி ஒரு அரசியல்வாதி உங்களுடைய வார்த்தைகளை பேசுவதற்கு முன்னாடி எடைபோடணும் உங்களுடைய வார்த்தையில நீங்க உறுதியா இருக்கணும் ஆனா நீங்க அப்படி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கடுமையாக இந்த குன்வர் விஜய் சாவை எச்சரித்தாங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அது மட்டுமல்ல இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நாம சென்ற வீடியோவிலேயே என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா சோபியா குரேசியை வெறும் பாகிஸ்தானுடைய சகோதரி தீவிரவாதிகளுடைய சகோதரி அப்படின்னு மட்டும் சொல்லவே இல்லை மீடியாக்கள் அதை மட்டுமே காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் அந்த வீடியோவில் மிக மிக கொச்சையான வார்த்தைகளை அவர் பேசியிருந்தார் தீவிரவாதிகளுடைய ஆடையை சோஃபியா வச்சே கலட்ட வச்சிட்டாருன்னு சொல்லிட்டு செக்ஸுவல் ரிமார்க் எல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக சென்ற வெளியில் நம்ம சொல்லியிருந்தோம் அதை இன்றைக்கி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கோடிட்டு காட்டியிருக்கிறாங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சில் ஒரு சிலதை மட்டுமே காட்டிட்டாங்க அதனால தான் மக்கள்கிட்ட மிகப்பெரிய எதிர்ப்பு என்பது வரல மீடியா அந்த வீடியோவை டெப்த்தாக அனலைஸ் பண்ணவே இல்லை ஆனால் அந்த வீடியோவை நாங்கள் பார்க்கும்போது ஒரு விஷயத்தை கவனித்தோம் நீங்கள் அதில் மிக மிக கொச்சையான வார்த்தைகளோடு பேசிக்கிட்டே இருக்கீங்க ஆனால் ஒரு இடத்துல இன்னும் மோசமான கொச்சையான வார்த்தைகளே நீங்க பயன்படுத்த போனீங்க ஆனா அதற்கு ஆல்டர்னேட்டிவ் வார்த்தைகள் கிடைக்காதனால உடனே நீங்க நிறுத்தியதை நாங்க அந்த வீடியோல பார்க்க முடிஞ்சு அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் வந்து மீடியாவை சொல்லிட்டு அவர் மிக மிக மோசமாக பேசியதையும் சுட்டி காட்டும் உடனே அந்த வழக்கறிஞர் மணிந்தர் சிங் இவர்தான் அந்த அமைச்சருக்காக வாதாடுறவர் அதான் அவர் மன்னிப்பு கேட்டார்ல அவரோட மன்னிப்பு வந்து ஜெனுனான ஒரு விஷயம் அப்படின்றார் இதுதான் ஜெனுனான மன்னிப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த இடத்திலே அந்த நொடியிலேயே நாங்க அதை நிராகரிக்கிறோம் வேற ஏதாவது பேசுறதுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிபதியில கோபமாக பேசிட்டு என்ன சொல்றாங்க உங்க மன்னிப்பை நாங்க ஏற்கவே மாட்டோம் ரிஜெக்ட் பண்றோம் நாம மற்றவருடைய ஃபீலிங்ஸையும் சென்டிமெண்ட்டையும் ஹர்ட் பண்ணி இருக்கிறோம் அப்படின்ற உணர்வே உங்க கட்சிக்காரர்கிட்ட இல்லை நான் பண்ணிட்டேன் இந்த மன்னிப்பு அப்படின்ற மாதிரி தான் அவர் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிறாரு மக்களிடம் நீங்க அம்பலப்பட்டு போனீங்க மக்களுடைய சென்டிமெண்ட் மிக மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லுவதற்கும் நான் தப்பு பண்ணி இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவதற்கும் வித்தியாசம் என்பது இருக்கு ஹைகோர்ட் வந்து ஏதோ குற்றவாளி உங்களை சொன்னது ஏதோ அவசரப்பட்டலாம் சொல்லலை அது நிறுத்தி நிதானமாக சரியாக தான் சொல்லியிருக்கிறாங்க உங்களுக்கு எதிராக நாங்கள் விசாரணையை அதாவது நாளைக்கு சொல்லக்கூடிய மூன்று நபர் கொண்ட எஸ்ஐடி குழுவை மத்திய பிரதேசத்துடைய டிஜிபி அமைக்கணும் அந்த மூன்று பேர்ல ஒருத்தர் ஐஜி உள்ளவங்களா இருக்கணும் ரெண்டு பேர் எஸ்பி ரேங்குக்கு மேலேயோ அல்லது எஸ்பியாக இருக்கணும் அதுல ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம் அந்த மூன்று பேருமே உங்களுடைய மத்திய பிரதேசத்துடைய மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது வெளிமாநிலத்தைச் சேர்ந்தவர்களாக தான் இருக்கணும் நாளை காலில் பத்து மணிக்குள்ள இதை அமைச்சு எங்களுக்கு மே இருபத்தி எட்டாம் தேதி முதல் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாங்க இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஏற்கனவே மத்திய பிரதேசத்துடைய உயர்நீதிமன்றம் அந்த அமைச்சருக்கு எதிராக ஒரு எஃப்ஐஆர் போட சொல்லியிருந்தாங்க இந்திய இறையாண்மைக்கு எதிராக ஒற்றுமைக்கு எதிராக ஒரு செப்பரிஸ்ட் மாதிரி செயல்படுகிறார் என்பதற்காகவும் அதே இரு இருதரப்புக்கிடையே மோதலை தூண்டிவிடக்கூடிய ஒரு வேலையில் ஈடுபட்டார் என்பதற்காகவும் கடுமையான எஃப்ஐஆர் போட சொன்னாங்க ஆனா இந்த மத்திய பிரதேச அரசு இந்த மத்திய பிரதேச காவல்துறை என்ன பண்ணாங்க மிக மிக மோசமான எஃப்ஐஆர் அதாவது கடுமையான எஃப்ஐஆர் போட சொன்னா இலகுவான எஃப்ஐஆர் ஒரு டிபிசிட் ஒரு எஃப்ஐஆர் பிள்ளையார இவங்க வந்து போட்டிருப்பதாக மத்திய பிரசத்துடைய உயர் நீதிமன்றமே மே பதினாறாம் தேதி கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சாங்க இப்போ அந்த எஃப்ஐஆர் மீது எந்த நடவடிக்கையும் கைது எடுக்க வேணாம் எங்களுடைய எஸ்ஐடி விசாரணை இதில் நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச ஒரு தெளிவை இதில் கொடுத்துருக்குறாங்க அப்போ இவர் அரெஸ்ட் பண்ண இல்லையா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணணும் ஆனா அதே சமயத்துல எஃப்ஐஆர் மோசமா போட்டிருக்கிறதுனாலயோ என்னவோ இந்த இவர் அரெஸ்ட் பண்ண வேணாம் இந்த வழக்கின் மூலமாக விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களா அப்படின்ற ஒரு பாரம் பார்வையும் நமக்கு இருக்கு ஒரு பக்கம் இந்த அளவுக்கு மிக கடுமையாக உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றமும் சொல்லிக்கிட்டே இருக்கும் போது கர்னல் சோபியா குரேசி அவர்களை மிக கொச்சையாக பேசுன இந்த அமைச்சர் மீது பாஜக ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரு நடவடிக்கை எடுக்கல ஒரு விளக்கம் கூட ஒரு நோட்டீஸ் கூட மத்திய பிரதேச பாஜகவும் செய்யல தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி செய்யல செய்யலை பிரதமராக இருக்கக்கூடிய மோடியும் செய்யலை ஒரு வார்த்தை கூட பேசலன்னா இது வந்து இன்னும் கொழுப்பாக பேச மாட்டாங்களாங்க பேசிட்டாங்க யார் அப்படின்னா மத்திய பிரதேசத்துடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஜெகதீஷ் தேவுடா இவர் என்ன சொல்றாரு சிவில் டிஃபென்ஸ் வாலண்டியருக்கு முன்னாடி பேசும்போது மொத்த நாடும் நாட்டு மக்களும் இராணுவமும் இராணுவத்துடைய அதிகாரிகளும் மோடியோட காலில் விழுந்து நீங்க நன்றி சொல்லணும் அப்படிப்பட்ட தாக்குதலை பாகிஸ்தானுக்கு எதிராக அவர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு எகத்தாளமாக மிக மோசமான வார்த்தையில் நாட்டு மக்களையும் பார்த்து சொல்றாரு ராணுவ வீரர்களும் பார்த்து சொல்றாரு முதல்ல யாரும் யாரு காலையும் விழுக தேவையில்லை சுயமரியாதைன்ற ஒரு விஷயம் இருக்கு நாட்டு மக்கள் கூட இராணுவத்துடைய காலில் விழுகணும்னு அவசியம் கிடையாது ஆனா நீங்க நாட்டு மக்களையும் ராணுவத்தினரையும் மோடி காலில் போய் விழுக சொல்றீங்களே அவர் யாருங்க அவர் காலில் போய் விழுவதற்கு அவர் என்ன பண்ணிட்டாரு அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் திருந்துற மாதிரி தெரியல சோஃபியா குரேசியை வருத்தெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நீதிமன்றம் அப்படி வருத்தெடுத்தால் எனக்கு என்ன எங்கள் கட்சி இன்னைமாதிரி நடவடிக்கை எடுக்காது எங்கள் கட்சியினை காப்பாற்றணுன்ற துரிச்சலும் தைரியம் இருக்கிறதுனால தானங்க இன்னைக்கு ஒட்டுமொத்த இராணுவர்களை மக்களையும் போய் காலில் அவ்வளோதான் சொல்லுவாங்க இப்படிப்பட்ட வார்த்தைகளை வந்து நடவடிக்கை எடுத்து பயன்படுத்தி இருப்பாங்களா மோடி இந்த நாட்டுக்கு எதை சொல்ல வர்றாரு தீவிரவாதிகளுடைய சொல்ல ஏன் இது வரைக்கும் வாய் சகோதரி நடவடிக்கை எடுத்திருந்தா பேசி இருப்பாங்களா அப்போ இந்த பிஜேபிக்கு ராணுவத்தின் மீதோ எல்லை பாதுகாப்பின் மீதோ எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை எந்த ஒரு மரியாதையும் இல்லை என்பதை இது போன்ற நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சு நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது இந்த ஆபரேஷன் சிந்துர ராணுவ வீரர்களுடைய அவருடைய திறமையாக பார்க்காம அவருடைய ஓட்ட அறுவடைக்காக மட்டுமே பார்க்கக்கூடிய வேலையில் இந்த பிஜேபி ஈடுபடுவதுதான் இதெல்லாம் பார்க்கும் போது புரிஞ்சுக்கிற முடியுது அப்போது இவர்களுக்கு எதிராக ஒரு எஸ்ஐடி கமிஷனை வச்சு அதை விசாரித்து அதன் பின்பு நடவடிக்கை எடுப்பதை காட்டிலும் முதல்ல இவர்களை கைது பண்ணணும் ஏன்னா ஆதாரம் இருக்கு மிக தெளிவாக அவர் பேசக்கூடிய வீடியோ இருக்கும்போது முதல்ல அவரை கைது பண்ண வேண்டும் அதன் பின்பு தான் அவர் மீது விசாரணை என்பது தூக்கப்பட வேண்டும் ஆனால் கைது பண்ணாமல் விசாரணை என்று அமைச்சாங்க அப்படின்னா இருக்கலாம் நடவடிக்கை எடுக்காமலும் போகலாம் என்ன வேணாலும் நடக்கலாம் ஏன்னா இன்னைக்கு மத்திய அரசுடைய உயர்நீதிமன்றத்துடைய அந்த உத்தரவு என்பது இன்னைக்கு உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் எஸ்ஐடி அமைச்சதுனால அது பயன்படாமல் போயிருச்சு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்பது இந்த இருவருக்குமே வர் மட்டுமல்ல துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஜெகதீஷ் தேவடா அவர்களுக்குமே கடுமையான தண்டனையை உச்ச நீதிமன்றம் கொடுக்க வேண்டும் நாட்டு மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு நன்றி बेटियों के सिंदूर उजाड़े थे वही कटे पिटे लोगों को हमने उन्हीं की बहन भेज करके उनकी एसी की तेजी करवाई एक बार मोदी जी के लिए जोरदार ताली उन्होंने कपड़े उतार उतार के हमारे हिंदुओं को मारा और मोदी जी ने उनकी बहन को उनकी एसी की तेजी करने हमारे से उनके घर अब मोदी जी कपड़े तो उतार नहीं सकते थे इसलिए उनके समाज की बहन को भेजा कि तुमने हमारी बहनों को अगर विधवा किया है तो तुम्हारे समाज की बहन आके तुम्हें नहीं देश का सम्मान मान सम्मान और हमारी बहनों का स्वाद का बदला तुम्हारी जाति की समाज की बहनों को पाकिस्तान भेजकर से अगर कोई ले सकता है और उन्होंने कहा था घर में घुस के मालूम घर में जमीन के अंदर गाड़ दूंगा अगर आपने प्रधानमंत्री का भाषण सुना हो जमीन के अंदर गाड़ दूंगा अरे तीन तीन मंजिल के नीचे आतंकवादी पाकिस्तान में बैठे थे बड़े कम से पहले ऊपर का छत उड़ाया फिर बीच की छत उड़ाई और अंदर जाके उनके परिवार की कैसे ये सिर्फ छप्पन इसका सीने वाले हमें गर्व है कि हमारे देश का प्रधानमंत्री नरेंद्र मोदी है और हम सुरक्षित हैं कि उसने एस फोर हंड्रेड लेके आया है। और एस फोर हंड्रेड का भाई जिसने पाकिस्तानी हमले को नाकाम किया अब समझदार लोग बैठे अगर एस फोर हंड्रेड नहीं होती तो सारी मिसाइल तुम्हारे शोरों के ऊपर गिरती और हमारे बाल बच्चे मर जाते जा। हमारे सैनिक कैंप खत्म हो जाते ये कांग्रेस के लोग ये कभी आए तुम्हारे गांव में तो कुछ ना एस फोर हंड्रेड कहीं हुए इधर देखेगा उधर देखेगा अरे तुम्हारी सरकार रही भाई देश आजाद होने के बाद साठ साल पैंसठ साल तुम्हारे बापो की सरकार रही। ये तो 2018 में हमारा मोदी जी लाए। कि देश सुरक्षित रहे सम्मान से जिए और ऐसे प्रधानमंत्री के लिए एक बार जोरदार था ताली जो अपने हाथ लेकर के आए जो अपने हाथ घर छोड़ के आए उनसे मुझे कुछ नहीं कहना लेकिन जो अपने हाथ ध्यान लेकर के आए दोनों हाथ उठा करके नरेंद्र मोदी के लिए आप सब इस धूप में समाज के लिए काम करने आए उन्हें इस विचारधारा को प्रणाम करता हूँ इस विचारधारा में जितने लोग लगे हैं उनको प्रणाम करता हूँ और इसी के साथ दीदी को और आपको आश्वस्त करता हूँ हम फिर आएंगे अच्छा मंदिर बनाएंगे, अच्छा तलाव बनाएंगे अच्छा सामुदायिक भवन बनाएंगे, और इसी के साथ अपनी वाणी की विराम जय श्री राम बहुत बहुत धन्यवाद मंत्री महोदय जी क्योंकि ये का कार्य